எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் கௌதம். என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து இப்போ மொபைலுக்குன்னு ப்ராசஸர் பார்த்தா ரெண்டே ப்ராசஸர் தான் இருக்குது. அதில் வந்து ஒன்று குவால்கம், ரெண்டாவது வந்து மீடியா டெக்கு. இப்போ வந்து மூணாவதாக ஒருத்தன் வந்து குதிக்க போகிறான். அவன் யார், அவனை யார் கூட்டிகிட்டு வர்றா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன முன்னாடியோ Gowtham Shankar YouTube channel subscribe பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுவரைக்கும் லான்ச் ஆன எல்லா கம்பெனி ப்ராடக்ட் மொபைல்ஸ்லுமே, ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ்லையுமே வந்து ஒன்று குவால்கம் ப்ராசஸர் இருக்கும், இல்லைனா மீடியாடெக் ப்ராசஸர் இருக்கும். ஸ்னாப் ட்ராகன் 7, 8, ஜென்னு அப்படின்ட்டு அதனுடைய வேரியண்ட் வந்து வித்தியாசப்படுமே ஒழிஞ்சு புதுசாக ஒரு பேரில் வந்து எந்த விதமான மொபைலுமே வந்து இது நாள் வரைக்கும் லான்ச் பண்ணதில்லை. இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு ப்ராசஸரில் வந்து ஒரு மொபைல் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் வந்து எப்போ லான்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற கன்ஃபார்மான டீட்டெயில்ஸ் வந்து இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணல. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் வந்து சொல்கிறேன். ஜியோமி கம்பெனி தான் வந்து அந்த ப்ராசஸர் வந்து கொண்டுட்டு வராங்க. அந்த ப்ராசஸர் பேர் வந்து சர்ஜ். இப்போ வந்து குவால்கம் அண்டு மீடியாடெக்குக்கு இடையில் வந்து இந்த சர்ஜ் S2 வந்து சீக்ரெட் ஒரு நிக்நேம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த சர்ஜ் S2 வந்து எந்த அளவுக்கு வந்து தாக்கு பிடிக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அந்த சர்ஜ் வந்து எந்த அளவுக்கு உருவாகிருக்குது, எப்படியெல்லாம் அதை வந்து யார் உருவாக்குறாங்க, ஜியோமி கம்பெனி தான் உருவாக்குறாங்கன்னு நான் வந்து சொல்லிட்டேன். அது வந்து எப்போ லான்ச் பண்ணுறாங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அந்த இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். இந்த சர்ச் 2 ப்ராசஸர் வந்து இப்போ மட்டும் கொண்டு வரலைங்க. இதுக்கு முன்னாடியே 2017 வந்து ஜியோமி காரன் ஆல்ரெடி கொண்டு வந்துட்டான். அது வந்து சர்ச் 1 அப்படிங்கிற பேரில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அந்த ப்ராசஸரை. அது வந்து எந்த மொபைலில் லான்ச் பண்ணாங்க அப்படின்னா ஜியோமி Mi 5Cயில் வந்து இந்த ப்ராசஸர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்னாப்ட்ராகன் 430க்கும் ஸ்னாப்ட்ராகன் 625க்கும் ஈடு கொடுக்கும். அந்தளவுக்கு வந்து இது ரெண்டும் ப்ராசஸர் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு இந்த ப்ராசஸர் வந்து ஈடு கொடுக்கும் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் 2017 இந்த சர்ச் 1 வந்து எம்ஐ ஃபோனில் லான்ச் பண்ணும்போது வந்து அந்தளவுக்கு இது வந்து பிரபலியமாகலை. அதனால் ஸ்னாப்ட்ராகன் போன்ற இந்த குவால்கம்மு, மீடியாடெக் இந்த மாதிரி ப்ராசஸரும் வந்து நம்ம வந்து ரொம்ப பிரபலியமாச்சு. அதனால் அது மட்டும்தான் இது வரைக்கும் இருக்குது. அதனால் இப்போ வந்து ஜியோமி வந்து அதை விட்டப்பாடு இல்லாமல் மறுபடியும் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அது வந்து 2015 வந்து சர்ச் 2 அப்படின்னு வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து இந்தியாவிலேயே வந்து நிறுவனம் வந்து தொடங்கி இந்தியாவிலேருந்து தயாரித்து 2015 அடுத்த ஆண்டில் வந்து லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் குறிப்பிட்டு இந்த மொபைலில் தான் நாங்கள் லான்ச் பண்ணுவோம், இந்த மாதத்தில் தான் நாங்கள் லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு வந்து எந்த டீட்டெயில்ஸ் வந்து இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் இந்தியாவில் தான் இருந்து தான் லான்ச் பண்ணுறோம், அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சர்ச் S2 அப்படின்னு அதனுடைய ப்ராசஸர் பேர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்காக அவங்க வந்து 30 மில்லியன் வந்து பணம் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க இதுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்காக. இதை பற்றின ப்ராசஸ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, எந்த அளவுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக 30 மில்லியன் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆல்ரெடி இருக்க குவால்கம் அண்ட் மீடியா டெக்கே போதுமா, இல்லை சர்ச் 2 வந்து கொண்டுட்டு வரலாமா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோ சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கௌதம். டடா, பை பை.
Yeah.